தமிழ் சினிமாவில் புது புது அறிமுக ஹீரோயின்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய புத்தொழியை பாய்ச்சியுள்ளார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். 2024 பிரேமலு அப்படிங்கிற மலையாள படத்தில் அறிமுகமான நம்ம மமிதா பைஜு வேற லெவலில் ஹிட் ஆயிட்டாங்க. அந்த படத்தை விட மிகப்பெரிய ஹிட் ஆயிட்டாங்க. தமிழ் ரசிகர்களே பார்த்தீங்கன்னா மமிதா பைஜுவோட ஃபோட்டோவை தன்னுடைய மொபைலில் டிஸ்பிளே வைக்கிறதுக்கும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் டிபியை வைக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. இன்னொரு ஹீரோயின் யாருன்னா இந்த வருடம் ரிலீஸ் ஆன டிராகன் படத்தில் வந்த நம்ம கயாடு லோகர். அவங்களும் பார்த்தீங்கன்னா மமிதா பைஜுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கோ அதே அளவுக்கான கூட்டத்தை தன்பால் ஈர்த்துள்ளார்கள். ஸோ கயாடு லோகர் அடுத்தடுத்து படங்களோட போஸ்ட் வரும்போது ரசிகர்கள் வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பக்கம் மமிதா பைஜு, இன்னொரு பக்கம் கயாடு லோகர், இரண்டு ஹீரோயின்கள் தான் இப்போ தமிழ் சினிமாவை ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. இனிமேலும் செலுத்த போகிறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம சிம்புவோட STR 49 படத்தில் கயாடு லோகர்ட்டையும் மமிதா பைஜுக்கிட்டையும் தான் அவருக்கு ஜோடியாக இருக்குது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. ஒரு வழியாக அதில் வந்து கயாடு லோகர் கமிட் ஆகிட்டாங்க. அதை முறையாகவும் அறிவிச்சிட்டாங்க. படத்தோட பிரம்மாண்டமான பூஜைக்கும் அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மமிதா பைஜு நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படத்தில் அவருக்கு மகள் போன்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்லையும் ஒரு சில படங்களில் கமிட் ஆகிட்டாங்க. நம்ம விஷ்ணு விஷாலோட இரண்டு வானங்கிற படத்துலையும் அவங்க தான் ஜோடி நடிச்சிருக்காங்க. இப்போ அவங்களோட படம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தனுஷுக்கு விரைவில் அவங்க ஜோடி ஆவாங்க அப்படின்னு அன்றையே கணித்தது மீடியா தர்பார். கண்டிப்பாக dhanush படத்தில் அவங்க நடிப்பாங்க அப்படின்னு இது அப்போ நிரூபணமாக இருக்குது. என்ன அப்படின்னா, போர் தொழில் அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்ஸை கிட்ட கொடுத்த vignesh raja dhanush வச்சு அடுத்த ஒரு படம் பண்ணுறாரு. ஒரு அட்டகாசமான கிரைம் த்ரில்லர் படம். அந்த படத்தில் ஹீரோயினா நம்ம மமிதா பைஜு கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் தகவலாக வருது. ஏற்கனவே சிம்புவுக்கு ஜோடியாக கயாடு லோகர், தனுஷுக்கு ஜோடியாக மமிதா பைஜு. சிம்புவும் தனுஷும் தொழிலில் எதிரிகள், போட்டியாளர்கள், இரண்டு துருவங்கள் அப்படிங்கும்போது இன்னைக்கு டாப்பில் இருக்கிற இரண்டு ஹீரோயின்களை தங்களுக்கு ஜோடியாக போட்டதன் மூலம் தங்களோட பிஸ்னஸை இன்னும் அதிகப்படுத்திட்டாங்க. தங்களுக்கான படங்களோட எதிர்பார்ப்பை வேற லெவலுக்கு உயர்த்திட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்து பார்ப்போம், கயாடு லோகருக்கும் மமிதா பைஜுக்கும் வெற்றியை கொடுப்பார்களா சிம்புவும் தனுஷும் அப்படின்னு.